தாய்லாந்தில் பள்ளி பேருந்து தீ விபத்தில் இருபத்தி ஐந்து பேர் கருகி மரணமடைந்தனர். பேருந்து ஓட்டுநர் கைது. பேங்காக் தலைநகரில் மாணவர்களும் ஆசிரியர்களும் சென்ற பேருந்தில் தீப்பிடித்துக் கொண்ட சம்பவத்தில் குறைந்தது இருபத்தி ஐந்து பேர் உயிரிழந்தனர். விபத்தின் போது தீயில் கருகிய அன்புக்குரியவர்களின் உடல்களை அடையாளம் காண குடும்பத்தார் பேங்காக்கிற்கு சென்ற நிலையில் பேருந்து ஓட்டுநரை போலீசார் கைது செய்தனர். பள்ளி சுற்றுலாவுக்காக பேங்காக்கிற்கு வடக்கே ஏறத்தாழ முன்னூறு கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள உத்தாய்தானி மாநிலத்தில் இருந்து அயுத்தாயா, நொந்தாபுரி மாநிலங்களுக்கு சென்று கொண்டிருந்த பள்ளி பேருந்தில் ஆறு ஆசிரியர்களும் பாலர் பள்ளி மாணவர்கள் முதல் பதிமூன்று பதினான்கு வயது வரையிலுள்ள முப்பத்தி ஒன்பது மாணவர்களும் இருந்துள்ளனர். நெடுஞ்சாலையில் சென்றபோது பேருந்தின் சக்கரம் வெடித்து சாலை தடுப்பில் மோதி திடீரென தீப்பிடித்தது. தீ அசுர வேகமாக பரவியதால் பயணிகள் வெளியேற முடியா நிலையில் அலறியவாறு துடிதுடித்து பலியானார்கள். இந்த தீ விபத்து நிகழ்ந்த இடத்திற்கு சென்று ஆய்வு நடத்துமாறு சம்பந்தப்பட்ட அமைச்சர்களுக்கு தாய்லாந்து பிரதமர் பேடாங்டான் ஷினாவாத்தா உத்தரவிட்டுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.